Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு என்ன கான்செப்ட் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Hindu religious examல உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். நான் இந்த கொஸ்டின்ஸ் அன்அகாடமியில் போட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதில் பார்க்க வேணாம். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க நிறைய பேர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எல்லாருமே வச்சிருக்க மாட்டீங்க. அது தவிர அதில் வந்து குவாலிட்டி அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இதுலேயும் போடுறேன், பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிங்க. Because அதில் நிறைய எஜுகேட்டர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு நிறைய லெசன்ஸ் கிடைக்கும், நிறைய படிக்கலாம். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்வரும் வாக்கியங்களை ஆராயவும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிகள் வந்து ஆத்மானுபாவத்தை கடைபிடிப்பதால் கிரகஸ்தர்களை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரிஷிகள் அப்படின்னு யாரை சொல்லுவோம் தெரியுமா? அதாவது முற்றும் துறந்தவர்கள், அதாவது எதுலையுமே ஈடுபாடு இல்லாம கடவுள் நம்பிக்கை மட்டும் வச்சு இருப்பாங்கல்ல, அவங்களதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவோம். கிரகஸ்தர்கள் அப்படின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னா கல்யாணம்லாம் கலைஞ்சு அப்புறமாட்டு முக்தி தேடி போவாங்கல்ல, அவங்கள வந்து கிரகஸ்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது சரியா? ரெண்டாவது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆழ்வார்கள் திருவெளிப்பாடு அடைந்தவர்கள், ஆதலால் இவர்களை ரிஷிகளை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது ஆழ்வார்கள் வந்து திருவெளிப்பாடு அடைந்ததுனால அவங்க ரிஷிகளை விட உயர்ந்தவர்கள் அப்படிதான் சொல்றாங்க. சோ ஆன்சர் வந்து ரெண்டுமே கரெக்டா தான் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின், ராமானுஜரின் கூற்றுப்படி பந்தத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. பந்தம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து கர்மம், அதாவது நம்ம செய்யக்கூடிய வினை. நம்ம பாவம் செய்ய செய்யதான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மறுஜென்மம் எடுத்துட்டே இருக்கோம் அப்படிங்கறது அதனுடைய கூற்றா சொல்லியிருக்கு. அப்போ கர்மம் வினைதான் நம்ம பந்தத்திற்கு காரணம் அப்படின்னு ராமானுஜர் சொல்றாரு. வைணவ பிரிகளை மனதில் கொண்டு பொருத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சைதன்ய, சுவாமி பிரபுபாதா, சங்கரதேவா, ஞானேஸ்வரா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல எப்படி பொருத்தணும்னு பாத்தீங்கன்னா நியாவைணம், அதை வந்து எதை சொல்லுவோம் அப்படின்னா இதுல சைதன்யம் அப்படிங்கிறது என்ன பிரிவு வரும் பாத்தீங்கன்னா வங்காள பிரிவு. வைணவம் வந்து வங்காள பிரிவு. அதுல சுவாமி பிரபுபாதா அப்படிங்கிறது வந்து இஸ்கான் பிரிவு. சங்கரதேவா அப்படிங்கிறது அசாம், அதாவது சங்கரதேவா அப்படிங்கிறது நியே வைணம் அசாம் பிரிவு. ஞானேஸ்வரா அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிராவின் பக்தி பிரிவு. பேர் பார்த்துக்கோங்க. சைதன்யா அப்படிங்கிறது வைணவம் வங்காள பிரிவு, சுவாமி பிரபுபாதா அப்படிங்கிறது இஸ்கான் பிரிவு, சங்கரதேவா அப்படிங்கிறது நியே வைணம் அசாம் பிரிவு, ஞானேஸ்வரா அப்படிங்கிறது மகாராஷ்டிராவுடைய பக்தி பிரிவா சொல்லியிருக்கு. அடுத்த கொஸ்டின், சுந்தரரின் பெயர் 4 அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. முதல்ல பாருங்க, நம்பியாரூரான், தம்பிபிரான் தோழன், வன்தொண்டன், ஆரூரான் அப்படின்னு சொல்லி. செகண்ட் பாயிண்ட்ல நம்மாழ்வார்களின் பெயர்கள் அப்படின்னு சொல்லி 4 கொடுத்திருக்காங்க. சடகோபர், மாறன், நம் சடகோபன், பராங்குசன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதாவது நீங்க பெயரையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதுல ரெண்டுமே சரிதான். அதாவது சுந்தரருக்கும் இந்த பெயர்கள் எல்லாமே உண்டு. நம்பியாரூரான், தம்பிபிரான் தோழன், வன் தொண்டன், ஆரூரான் அப்படிங்கிற பேர் உண்டு. நம்மாழ்வாருடைய பெயர் சடகோபன், மாறன், நம் சடகோபன், பராங்குசன் அப்படிங்கிற 4 பெயரும் நம்மாழ்வாருக்கு உண்டு. இந்த பேர் பார்த்து வச்சுக்கோங்க. இவருடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு கொடுத்து ஆப்ஷன்ல கேட்பாங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் பாருங்க. யமுனாச்சாரியாரின் சீடரான மரநெறி நம்பிக்கு இறுதி சடங்குகள் செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரிய நம்பி தான் மரநெறி நம்பிக்கு வந்து இறுதி சடங்கு செஞ்சவர். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. வைணவ இலக்கியங்களே வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளன, இவற்றுள் அது தோன்றிய காலத்தை வைத்து சரியான ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஏன்னா முதல்ல வந்து வேதங்கள், ரெண்டாவது ஆகமங்கள், மூணாவது ராமாயணம், நாலாவது புராணங்கள். ஒருக்க சொல்லிக்கோங்க, வேதங்கள், ஆகமங்கள், ராமாயணம், புராணங்கள், இந்த வரிசையில தான் அது தோன்றியிருக்கு. ஒன்பதாவது கொஸ்டின் பார்ப்போம். திருஞான சம்பந்தரால் சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மாற்றப்பட்ட அரசன் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. கூன் பாண்டியன் தான் திருஞான சம்பந்தனால சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாற்றப்பட்ட அரசன். கீழ்கண்ட உரைகளை ஆய்கன்னு சொல்லி பஞ்சபூத தலங்கள் கொடுத்திருக்காங்க. திருக்காஞ்சி, திருவனைக்கா, திருவண்ணாமலை, திருக்காலத்தி, திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இது நீங்க பஞ்சபூத தலங்கள் என்னெல்லாம் படிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அஞ்சுமே கரெக்ட் தான். பஞ்சபூத தலங்கள் எங்கெல்லாம் இருக்கு? திருக்காஞ்சி, திருவானைக்கா, திருவண்ணாமலை, திருக்காலத்தி, திருச்சிற்றம்பலம். அடுத்தது கொடுத்திருக்காங்க திருமாலுடைய 5 ஆயுதங்கள் என்ன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் நம்ம திருமாலுடைய அவதாரங்கள்ல படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். சங்கு, சக்கரம், வாள், கோதண்டம், கதை, ஐம்படை. இது எல்லாமே கரெக்ட் தான். திருமாலுடைய 5 ஆயுதங்கள் வந்து இதுதான். சோ அப்ப இதுவும் கரெக்டா தான் கொடுத்திருக்காங்க. நீங்க 111வது கொஸ்டின் பாருங்க. கீதையின் கூற்றுப்படி உள்ள சமநிலை என்பது யாது அப்படின்னு கேட்டிருக்கு. அதாவது இதிகாசம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? இதிகாசத்துலதான் பகவத்கீதையும் ராமாயணம் பத்தியும் கொஸ்டின் கேட்பாங்க. சோ பகவத்கீதையும் ராமாயணம் பத்தி படிச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அட்டன் பண்ண முடியும். கீதையின் கூற்றுப்படி உள்ள சமநிலை அப்படின்னு கீதையில வந்து சமநிலை அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அறப்பண்பு தான் சமநிலை அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த கொஸ்டின், யமுனாச்சாரியாரின் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. யமுனாச்சாரியாரோட இன்னொரு பெயர் என்னன்னு கேட்டா ஆள வந்தார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துகன்னு சொல்லிட்டு திருமாலுடைய சங்க சக்கரம், பாகி ஆராதனா, சங்கல்பம் கொடுத்திருக்காங்க. சங்கு அப்படின்னு எதை சொல்லுவோம்? பஞ்சசயே. சக்கரம் அப்படின்னா சுதர்சன சக்கரம். பாகிய ஆராதனா அப்படின்னா புற வழிபாடு. சங்கல்பம் அப்படின்னா எண்ணத்தை வெளிப்படுத்துவதுதான் சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். சங்குனா பஞ்சசையே, சக்கரம்னா சுதர்சன சக்கரம், பாகிய ஆராதனை அப்படின்னா புற வழிபாடு, சங்கல்பம் அப்படின்னா எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துதல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சிவஞான முனிகள் சிவஞான போதத்திற்கும் சிவஞான முனிகள் சிவஞான போதத்திற்கு எழுதிய உரையின் பெயர் அப்படி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த கான்செப்ட் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ தனியா போட்டிருந்தேன், பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது சிவஞான முனிகள் வந்து சிவஞான போதத்திற்கு எழுதிய உரையின் பெயர் வந்து சிவஞான மாபாடியம் அப்படின்னு சொல்லுவோம். சிவஞான மாபாடியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 15வது கொஸ்டின், சைவம் ஏற்றுக்கொள்ளும் பொருட்கள் என்ற தலைப்பில் கீழ்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. சைவ சித்தாந்தங்கள் 3 நம்ம நல்லாவே படிச்சோம். பதி, பசு, பாசம் அப்படிங்கிறது. பதினா இறைவன், பசுனா உயிர் அல்லது ஆன்மா, பாசம் அப்படின்னா மலங்கள்னு படிச்சோம்ல. பதி அப்படிங்கிறது இறைவனை கொடுத்திருக்காங்க. ஆணவம், கண்மம், மாயை மூன்றும் எதுல வரும்? தலைகள்ல வரும், அப்படித்தானே? அப்போ ஆணவம் வரும், கண்மம் வரும். அப்படின்னா எக்ஸ்ட்ராவா கொடுத்திருக்கக்கூடியது துரியா. துரியா அப்படிங்கிறது சைவம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொருட்கள்ல வந்து வராது. இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் friends. Thank you friends, thank you for வாட்சிங் this video. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you friends.